அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுகமான உடல் நலங்களும் செவி வலியும் கேட்பதும் நம்மளுடைய பார்வைக்கு நல்ல பார்வைகள், தெளிவான பார்வைகள் கிடைப்பதற்கும் இந்த துவாவை அல்லாஹுவிடம் நாம் கேட்போமாக. அல்லாஹு எனக்கு என் உடலில் ஆரோக்கியம் அளிப்பாயாக. அல்லாஹு எனக்கு நல்ல செவியுணர்வு அளிப்பாயாக. அல்லாஹு எனக்கு நல்ல பார்வைகளை தருவாயாக. நீயின்றி வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று நாம் கேட்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.